அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது ஜும்மா அன்று நமது நோக்கங்களை நிறைவேற்றும் ஒரு சூறாவை பற்றிதான். எவர் ஒருவர் நமது நோக்கங்களை எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக ஜும்மாவின் சுன்னத்துக்களை நிறைவேற்றிய பின் சூரா நாற்பத்தி எட்டு அல் ஃபதஹ் சூராவை ஏழு தடவை ஓதி பின்னர் அல் ஃபத்தாஹு சிரமங்களை தீர்ப்பவன் அல்லது வெற்றி அளிப்பவன் என்பது இதன் பொருளாகும். இதனை நானூத்தி எண்பத்தி ஒன்பது தடவை ஓதி இறைஞ்ச வேண்டும். இவ்வாறே அடுத்த ஜும்மா வரை லுகருக்கு பின் ஏழு நாட்கள் ஓதி இறைவனிடம் இறைஞ்ச வேண்டும். இவ்வாறு ஏழு நாட்கள் நாம் செய்தால் நமது அனைத்து ஹாஜத்துக்களும் எண்ணங்களும் தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். மேற்கண்ட முறையில் சூரா ஃபத்தஹை ஏழு முறையும் அல் ஃபத்தாஹு என்ற இறைவசனத்தை நானூத்தி எண்பத்தி ஒன்பது தடவை ஏழு நாட்களும் ஓதி நமது தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தை கொண்டு நிறைவேற்றி தந்தருள்வாயாக நாயனே.